வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில் நம்ம இன்னைக்கு கேட்க போற கதை பேசும் கிளிகள். ஒரு கிராமத்துல ஒரு வியாபாரி இருந்தாராம். அந்த வியாபாரி தன்னோட வியாபாரத்து காரணமாக பக்கத்து கிராமத்துக்கு பயணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. தன்னுடைய குதிரையை எடுத்துக்கிட்டு பயணத்தை தொடங்கினாராம். அவர் தன்னோட சொந்த ஊர் எல்லையை தாண்டின உடனே குதிரைக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டதாம். குதிரைக்கு உடம்பு சரியில்லாம போனதுனால நம்ம வியாபாரி குதிரைய மிருக வைத்திய சாலையில கொண்டு போய் சேர்த்துட்டு அந்த வைத்தியர்கிட்ட தன்னோட பிரயாணம் பத்தியும் நான் அந்த இடத்துக்கு போய் சேர்றத பத்தியும் சொன்னாராம். வைத்தியர் சொன்னாராம், நீங்க போய் சேர வேண்டிய இடம் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. நீங்க நடைப்பயணமா போனாலே 2 மணி நேரத்துல போயிடலாம். ஆனா இப்பொழுது பொழுது சாஞ்சிருச்சு. நீங்க குதிரையை இந்த வைத்தியசாலையில விட்டுட்டு பக்கத்துல இருக்க எங்களோட மூலிகை தோட்டத்துல இன்னைக்கு ராத்திரி பொழுது மட்டும் தங்கிட்டு காலையிலேயே நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு போயிடுங்க. உணவு வசதியெல்லாம் நாங்க செஞ்சு தரோம் அப்படின்னு சொன்னாராம். உடனே நம்ம வியாபாரியும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவங்க மூலிகை தோட்டத்தை போய் பார்த்தாராம். அந்த மூலிகை தோட்டத்துல ஒரு பெரிய அத்தி மரம் இருந்துதாம். அந்த அத்தி மரத்துக்கு கீழே படுக்க வசதியா திண்ணைகள் எல்லாம் கட்டப்பட்டு இருந்துதாம். தான் கொண்டு போன ஒரு துணியை விரிச்சு அங்க நிம்மதியா உறங்க ஆரம்பிச்சாராம் வியாபாரி. நடுஜாமம் கழிஞ்சதும் வியாபாரி காதுகளுக்கு ஏதோ 2 கிளிகள் விளையாடுற சத்தம் கேட்டுதான். முதல்ல கிளிகள் கீச் கீச்சுன்னு விளையாடுற சத்தம் கேட்டுதான். அதுக்கப்புறம் கிளிகள் பேசுற ஒலி அவருக்கு நல்லாவே கேட்டுதான். தன்னோட தூக்கத்துல இருந்து மெது மெதுவா விழிச்ச வியாபாரி அந்த கிளிகள் பேசுறத கவனிச்சாராம். அதுல பெண் கிளி சொல்லுச்சான் ஆண் கிளி கிட்ட, நாளைக்கு ஒரு துக்கமான சம்பவம் நம்ம ஊர்ல நடக்க போகுது. இதனால நம்ம ராஜாவும் நம்ம நாட்டு ராஜாவும் நம்ம ராஜாவோட குழந்தைகளும் இந்த துக்கத்தை எப்படி தாண்டி வர போறாங்கன்னே எனக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, இந்த கிராம மக்களுக்கு கூட நாளைக்கு கொஞ்சம் துக்கமான செய்தி தான் கேட்க போகுது அப்படின்னு. ஆண் கிளி சொல்லுச்சான், அப்படி என்ன துக்கமான செய்தி நாளைக்கு நடக்க போகுதுன்னு. பெண் கிளி சொல்லுச்சான், அதுக்கு நாளைக்கு நம்ம நாட்டு ராணி வந்து யானை மிதிச்சு சாக போறாங்க. உடனே ஆண் கிளி சொல்லுச்சான், நம்ம ஊர்ல ஏது யானை அப்படின்னு கேட்டுச்சான். உடனே பெண் கிளி சொல்லுச்சான், நம்ம ஊர் கோயில்ல இருக்க கோயில் யானை மிதிச்சுதான் நாளைக்கு நம்ம மகாராணி சாக போறாங்க. இந்த துக்கத்தை நம்ம ஊர் மக்களும் ராஜாவும் அவங்க குழந்தைகளும் எப்படி கடந்து வர போறாங்கன்னு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லுச்சான். ஆண் கிளி அந்த பெண் கிளிய சமாதானம் படுத்துச்சான். இது எல்லாத்தையும் அந்த மரத்து கீழே படுத்துக்கிட்டே கேட்டுட்டு இருந்த வியாபாரி இந்த கிளிகள் சொன்னது மாதிரி நாளைக்கு நடக்குமான்னு ஒரு எதிர்பார்ப்பை அவர் மனசுல வளர்த்துக்கிட்டே இருந்தாதான். பொழுது விடிஞ்சதும் அந்த ஊர் கோயில்ல இருக்க யானையை போய் பார்த்துட்டு அந்த கோயில் வாசல்ல இருக்க ஒரு மண்டபத்துல அமைதியா உட்காந்துட்டு இருந்தாராம்.
அன்னைக்கு பார்த்து கோவில் யானையை நகர்வலம் கூட்டிட்டு வர ஏற்பாடு நடந்துதான். கோயில் யானையும் நகர்வலம் வந்துதான். அந்த நேரம் பார்த்து அரண்மனையில இருக்க அரசி கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தாங்களாம். ரெண்டு சம்பவமும் கரெக்டா சரிசமமா அமைஞ்சுதான். கோயில் யானைக்கு திடீர்னு மதம் பிடிச்சி அது இங்கேயும் அங்கேயும் ஓட ஆரம்பிச்சுதான். வழியில இருந்த கடைகளெல்லாம் நொறுக்க ஆரம்பிச்சிருச்சான். பாக்குறவங்க எல்லாரும் தூக்கி வீசி மிதிக்க ஆரம்பிச்சிருச்சான். எதிர்க்க வந்த ராணி பல்லாக்க பார்த்துட்டு ராணி பல்லக்க நோக்கி ஓட ஆரம்பிச்சுதான் யானை. மற்றவர்கள் எல்லாம் பல்லக்க கீழே வச்சுட்டு ராணியை காப்பாத்துற முயற்சியில ஈடுபட்டாங்களா. ஆனா யானை தன்னோட தும்பி கையால ராணியை பிடிச்சு இழுத்து தூக்கி வீசி எரிஞ்சு அவங்கள மிதிச்சு கொன்னுடுச்சான். இதை பார்த்த கிராம மக்கள் எல்லாரும் அழ ஆரம்பிச்சுட்டாங்களா. அது மட்டும் இல்லை, அங்கிருந்து வந்த ராஜாவும் அரண்மனையில இருந்து வந்த ராஜா ராணியோட குழந்தைகள் எல்லாரும் அதே இடத்துல நின்றுட்டு அழுத ஆரம்பிச்சுட்டாங்களாம். இதை பார்த்த வியாபாரி, ஒருவேளை அந்த கிளிகளுக்கு எதிர்காலம் தெரிஞ்சிருக்குமோ, இன்னும் இன்னைக்கு என்ன அந்த கிளிகள் பேசுதுன்னு நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி அந்த நாள் இரவும் இரண்டாம் நாள் இரவும் கரெக்டா வந்து அந்த இடத்துல துணியை விரிச்சு படுத்துட்டாராம். அதே மாதிரி அத்தி மரத்து கீழே நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது நடுஜாம வேலையில திரும்பவும் அந்த கிளிகள் விளையாட ஆரம்பிச்சுதான். அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சுதான். இந்த முறை பெண் கிளி கிட்ட ஆண் கிளி சொல்லுச்சான், இன்னைக்கு நேத்து நீ சொன்ன மாதிரியே இன்னைக்கு நடந்துருச்சு, ஆனா நாளைக்கு நான் ஒரு சம்பவம் சொல்றேன், அதுவும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லுச்சான். உடனே பெண் கிளி என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டுச்சான். நம்ம இளவரசிய பக்கத்து நாட்டு இளவரசர் வந்து கல்யாணம் பண்ணிக்க வரப்போறாரு, இன்னைக்கு நடந்த துக்க சம்பவத்தினால இந்த கல்யாணம் தடப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு இளவரசிக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ண போறாங்கன்னு சொல்லிச்சான். அந்த இளவரசர் இளவரசி கிட்ட 3 கேள்வி கேட்க போறாரு. அந்த கேள்விக்கான பதிலை இளவரசி சரியா சொன்னாதான் இந்த கல்யாணம் நடக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம ஊரு இளவரசி, அதாவது நம்ம நாட்டு இளவரசி அந்த ஊருக்கு போனா மகாராணியா பதவியும் ஏற்க போறாங்க, இது நம்ம எல்லாருக்கும் பெருமைதானேன்னு அந்த ஆண் கிளி சொல்லுச்சான். பெண் கிளி என்ன சொல்லுச்சான்னா, அந்த 3 கேள்வி பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி பெண் கிளி கேட்டுச்சான். ஆண் கிளி சொல்லுச்சான், அந்த இளவரசர் மாதிரி நான் உன்கிட்ட கேள்வி கேட்கிறேன், நீ இளவரசி மாதிரி அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமான்னு கேட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சுதான் ஆண் கிளி. முதல் கேள்வி, நீ இந்த பூமி கிட்ட இருந்து எந்த பாடத்தை கத்துக்கிட்ட? அதுக்கு பெண் கிளி சொல்லுச்சான், பொறுமை, அன்பு, சகிப்புத்தன்மை, இதை நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுச்சான். உடனே ஆண் கிளி, இது சரியான விடை. இரண்டாவது, இந்த சூரியனை பார்த்து நீ என்ன கத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு பெண் கிளி சொல்லுச்சான், எல்லா உயிரினத்தையும் சரிசமமா பார்க்கிற ஒரு பார்வை, அதாவது எல்லா உயிர்கள்கிட்டையும் சரிசமமா அன்பு காட்டுற விதத்தை தான் சொல்றேன் அப்படின்னு நான் அதை அந்த விதம், அந்த அன்பு காட்டுற விதத்தை நான் வந்து சூரியன் கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்னு சொல்லிச்சான் பெண் கிளி.
ஆண் கிளி சொல்லிச்சான், இதுவும் சரியான விடை. சரி, மூன்றாவது கேள்வி நான் கேட்குறேன். இந்த பறந்து விரிஞ்ச கடலை பார்த்து நீ என்ன கத்துக்கிட்டேன்னு கேட்டுச்சான் ஆண் கிளி. அந்த பெண் கிளி சொல்லிச்சான், தனக்கு எவ்வளவு பலம் இருந்தாலும் ஒரு வரையறைக்குள்ள ஒரு எல்லைக்குள்ள கட்டுப்பட்டு நிற்கிற ஒரு சுய கட்டுப்பாடை நான் கடல் கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். கடல் நினைச்சா எப்போ நிலப்பரப்பெல்லாம் அழிச்சிருக்க முடியும், ஆனா கடல் அதோட எல்லைக்குள்ள கட்டுப்பட்டு நிக்குது, அது எந்த பாதிப்பும் வராத வரைக்கும். அந்த மாதிரி ஒரு சுய கட்டுப்பாடை இந்த பறந்து விரிஞ்ச கடல் கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்னு சொல்லிச்சான் பெண் கிளி. ஆண் கிளி சொல்லிச்சான், நீ சொன்ன இந்த விடையெல்லாம் நாளைக்கு இளவரசி சொன்னாங்கன்னா அவங்க கண்டிப்பா மகாராணியா மாறிடுவாங்கன்னு சொல்லிச்சான். இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு மரத்தடியில படுத்துட்டு இருந்த வியாபாரிக்கு ஆர்வம் அதிகமா ஆயிடுச்சான். நாளைக்கு கண்டிப்பா அரண்மனைக்கு போய் இளவரசிக்கு நடக்க போற எல்லா திருமண வைபவத்தையும் பார்க்கணும். இந்த கிளிகள் சொன்ன மாதிரி இளவரசர் இந்த மாதிரி பரீட்சையை வைக்கிறாரான்னு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நாளைக்கு மறுநாள் காலையிலேயே அந்த வியாபாரி அரண்மனைக்கு போயிட்டாராம். அரண்மனைக்கு போன வியாபாரி மக்களோட மக்களா அமைதியா நின்னுட்டு இருந்தாராம். அந்த கிளிகள் சொன்னது மாதிரியே இளவரசர் இளவரசி கழுத்துல மாலை போடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சில கேள்விகள் இருக்கு, அதை நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். இளவரசிக்கு அந்த நேரத்துல முகூர்த்த நேரம் தவறி போனதுனால சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வைபவத்தை இந்த சடங்கெல்லாம் நம்ம பார்த்து பேசிக்கலாம், ஏன்னா இப்ப நல்ல நேரம் போயிருச்சுன்னு சொல்லி இளவரசியை அவங்க அரண்மனைக்கு அனுப்பிட்டாங்களாம். மக்களோட மக்களா கடந்து போன வியாபாரி என்ன பண்ணாராம், இளவரசி இருக்கிற அறைக்கு கீழே ஒரு மரம் இருந்ததாம். அந்த மரத்துல ஏறி ஒரு ஜன்னல் வழியா இளவரசி கிட்ட பேச முயற்சி பண்ணாராம். உள்ள இருக்கிறது இளவரசியா இருந்தா என்னோட குரலை மட்டும் கேளுங்க, அவர் அந்த இளவரசர் கேட்க போற 3 கேள்விகளுக்கும் எனக்கு பதில் தெரியும்னு அந்த குரல் சொல்லிச்சாம். இளவரசிக்கு ஏற்கனவே இளவரசர் என்ன கேட்க போறாருன்ற ஆர்வம் இருந்தது, பட் அதுக்கு மேல பயமும் இருந்தது. ஆனா இளவரசி அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு யார் அது அப்படின்னு ஜன்னல் கிட்ட வந்து நின்னாங்களாம். இந்த குரல், அதாவது இந்த வியாபாரி மறைஞ்ச மாதிரி, அந்த மரத்துக்கு பின்னாடி மறைஞ்ச மாதிரி கேள்விகளையும் பதில்களையும் தெளிவா சொன்னாராம். நீங்க போய் முதல்ல இந்த பதில சொல்லி உங்க கல்யாணத்தை நல்லபடியா முடிங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்காக இங்கவே வந்து காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த வியாபாரி சொன்னாராம். நல்ல நேரம் வந்தாச்சு. இளவரசியையும் அரண்மனைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த வியாபாரி என்ன சொன்னாரோ அதே கேள்வியை இளவரசர் கேட்டாராம். அந்த பதிலை அப்படியே இளவரசியும் சொன்னாராம். இளவரசர் ரொம்ப சந்தோஷமா இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். இளவரசி மனசுல அந்த குரல், அதாவது அது வியாபாரின்னு தெரியாது இளவரசிக்கு, அந்த ஒரு குரல் பண்ண உதவினாலதான் எனக்கு இவ்வளோ சீக்கிரமா இவ்வளோ ஹாப்பியா எந்த தடங்களும் இல்லாம கல்யாணம் நடந்தது, அவருக்கான பரிசுகளை நமக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி தன்னோட திரை சீலை, அதாவது அவங்க கர்டன்ஸை கலட்டி அது ஃபுல்லா அவங்களோட நகை, தங்க காசு, வெள்ளி காசு எல்லாத்தையும் போட்டு ஒரு மூட்டையா கட்டி அந்த ஜன்னல் வழியா தூக்கி வெளியே எரிஞ்சாங்களாம். இந்த குரல் கொடுத்த மனிதரே, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா நீங்க என் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை எனக்காக செஞ்சு கொடுத்துருக்கீங்க. நான் வந்து ஒரு இளவரசி, 4 பேர் முன்னாடி கேள்விகளுக்கு பதில் தெரியாம திணறாம இருக்கிறதுக்காக நீங்க சொன்ன பதிலை நான் உதவியா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றியும் சொல்லிட்டு அந்த பண மூட்டைய கீழே போட்டாங்களாம். இவரும் அந்த தங்கம் வெள்ளி அந்த இதுவெல்லாம் மூட்டையோட எடுத்துக்கிட்டு பரிசு பொருட்கள் எல்லாம் மூட்டையோட எடுத்துக்கிட்டு ஜாலியா வந்து அந்த மூலிகை தோட்டத்துல பிரிச்சு பார்க்கும்போது அவருக்கு பயங்கர ஆர்வம் அதிகமா ஆயிடுச்சாம். இந்த கிளிகளை வச்சே நம்ம மேலும் மேலும் நிறைய சம்பாதிக்கலாம் போல இருக்கே, இன்னைக்கு ராத்திரியும் கிளிகள் என்ன சொல்லுதுன்னு கேட்கணும் கண்டிப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா பொழுதுக்கே, அதாவது ஒரு 6 மணிக்கே வந்து படுத்துட்டாராம். இந்த முறை வியாபாரி தூங்கவே இல்லை. அவருக்கு ஆர்வம் அதிகமாயிடுச்சு. இன்னைக்கும் ஏதாவது கிளிகள் சொல்லும், அதை வச்சு நம்ம நாளைக்கு ஏதாவது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமா, அதனால நமக்கு பரிசு பொருட்கள் ஈட்ட முடியுமான்னு பார்ப்போம், எல்லாரோட எதிர்காலத்தையும் தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்து கீழே ஜாலியா சந்தோஷமா படுத்துட்டு இருந்தாராம். அதே மாதிரி நடு ஜாமத்துல பேச்சு குரல் கேட்க ஆரம்பிச்சுதான். இந்த கிளி இந்த வாட்டி பெண் கிளி சொல்லுச்சாம், இன்னைக்கு நான் ஒரு துக்க செய்தி தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆண் கிளி கிட்ட சொல்லுச்சான். அந்த ஆண் கிளி சொல்லுச்சான் பெண் கிளி கிட்ட, என்ன துக்க செய்தி இன்னைக்கு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஒரு 2-3 நாளா நம்ம பேசுறத கேட்டுட்டு இருக்க அந்த வியாபாரி இருக்காருல்ல, அவரு வந்து சாக போறாரு இன்னைக்கு அப்படின்னுச்சான் பெண் கிளி. வியாபாரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சான். பயம் திக்கு திக்குன்னு மனசை அடைக்க அந்த மனுஷன் அப்படியே எழுந்து உக்காந்துட்டாராம். உடனே ஆண் கிளி சொல்லுச்சான், என்ன சொல்ற அப்படின்னு கேட்டா, வியாபாரிக்கு ஜாதகத்துல ஒரு கண்டம் இருக்கு. அதாவது வியாபாரி இன்னைக்கு மட்டும் அரவம், அதாவது பாம்பு கடிக்காம தப்பிச்சிட்டாருன்னா அவருக்கு ஆயுசு கெட்டி. ஆனா இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வியாபாரிய பாம்பு கடிக்க போகுது அப்படின்னு. ஆண்கிளி சொல்லுச்சான், என்ன சொல்ற அப்படின்னு. வியாபாரியோட கால்ல இப்ப பாம்பு குத்த போகுது, அது ஆல்ரெடி வியாபாரியோட கால் பக்கத்துலதான் படம் எடுத்து நிக்குதுன்னொன்னு அல்லு விட்டுருச்சா நம்ம வியாபாரிக்கு. எடுத்து காலு ஓட்டமா ஓடுற போதே பாம்பு அவரை குத்திருச்சான். பாம்பு குத்துன உடனே அவரு அந்த விஷம் மண்டைக்கு ஏறி அவரு துடிச்சிட்டு இருக்கும் போது கிளிகள் பேசுறத கேட்டாராம். அதுல பெண் கிளி சொல்லுச்சான், இந்த விஷயம் நமக்கு கஷ்டமா இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே மற்றவங்களோட எதிர்காலத்தையோ இல்லை மற்றவங்க விஷயத்தையோ கேட்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களோட நிலைமை இதுதான். அவரு பாட்டு அவர் வியாபாரத்தை பார்த்துட்டு நிம்மதியாக போயிட்டு இருந்தாருன்னா அவர் இந்த கண்டத்திலேருந்து தப்பிச்சிருக்கலாம், அவருக்கு ஆயுசும் கெட்டியாக இருக்கும். ஆனால் விதி பாரு, நம்ம பேசுகிறத அவரை கேட்க வச்சு அவருக்கு ஒரு ஆர்வத்தை கொடுத்து இப்படி அவரோட உயிரையே பறிச்சிடுச்சு. அடுத்தவங்க விஷயத்தையோ இல்லை அடுத்தவங்களோட எதிர்காலத்தை பற்றியோ ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுக்கிறதும் பாவம்தான் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு கிளிகளும் பறந்து போச்சாம். வியாபாரியோட உயிரும் அநியாயமாக போயிடுச்சு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, அந்த கிளி சொன்ன மாதிரி தான் ஒரு சில நேரம் நமக்கு தேவையில்லாத, நமக்கு அவசியம் இல்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுறது தப்பு. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு மேலே ஒரு விஷயத்துல ரொம்ப டீப்பாக போய் அனலைஸ் பண்ணுறது, அந்த விஷயம் அடுத்தவங்களுக்கு எப்படி நடக்குதுன்றதை பார்க்கறது, எப்படி அவனுக்கு நடக்குது, இது எப்படி நடக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலை என்னவோ அதை பார்த்தாலே நம்ம வாழ்க்கைய நல்லா இருக்கும். வியாபாரி அன்னைக்கு ராத்திரி மட்டும் இருந்துட்டு அவர் வியாபாரத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருந்தாலே அந்த கண்டத்துல இருந்து தப்பிச்சிருப்பாருக்கு, அவருக்கு ஆயுசு கெட்டியா இருந்திருக்கும். அவர் அடுத்தவங்க விஷயத்த, அடுத்தவங்க எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வத்துல அவரோட கண்டத்திலேயே அவர் மாட்டிக்கிட்டார். சில நேரம் நம்ம கூட அப்படிதான் பண்ணுவோம். ரொம்ப ஓரளவுக்கு மேல அடுத்தவங்க விஷயம் நமக்கு தேவையில்லை, அப்படி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருந்ததுன்னா மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க எதிர்காலம், அவங்களோட கேரக்டர் என்ன, அவங்களோட சூழ்நிலை என்ன, அப்படிலாம் இன்டெப்த்தாக போய் அவங்களுக்கு தெரியாம அவங்க விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது தப்பு தான். இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா தூங்க போங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.